பா, அங்கே போய் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, வாப்பா.
என்னடா?
அங்கே இருப்பேன் நானே.
என்னாச்சு?
அப்பா, பிப்ரவரி 14 வந்துச்சுல?
ஆமாம்.
ஆ, பிப்ரவரி இந்த மாதம் லவர்ஸ் டே தானே?
ஆமாம்.
அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரலாமா?
ஆ, வாங்கி தரலாமே.
என்ன கிஃப்ட்ப்பா வாங்கி தரலாம்?
எதனா பூ என்ன வாங்கி கொடுத்துடலாமா?
பா, அட போப்பா, நான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
ஆ.
என் காசு மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏய், நீ பாட்டு செலவு கூட வச்சிடாடா, கையில் காசு வேற இல்லை.
பா, அவ்வளோ பெருசா இல்லைப்பா, வாப்பா, சின்ன செலவு தான், வாப்பா.
எங்கே போகணும் இப்போ?
வாப்பா, அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வரலாம், வாப்பா வாப்பா.
என்னடா நீ என்னடா பிளான் பண்ணுற?
என்ன பண்ணி வச்சவா?
சரி, சாவி எடுத்துட்டு வா.
சரிப்பா, போயிட்டு வந்துடுறோம். அப்பா, அம்மா தெரியாம போயிட்டு அம்மாட்ட சொல்லாதீங்க, உன் வாய் வளர்ன வாய்.
எப்போலாம் வாங்கி தருமோ பார்த்துட போகிறாங்க.
அப்பா, கம்முனு வண்டி கொண்டு போகலாம், வாங்க, நடந்தே போகலாம்.
நடந்து போயிட்டு வந்துடலாமா?
ஆ, போயிட்டு வந்துடுவோம்.
சரி, அப்படியே போயிட்டு வந்துடலாம். ஷார்ட்டா இங்கே ஒரு கடை இருக்குல்ல.
வேணாப்பா, இந்த வழி.
ஏ, சீக்கிரம் வந்துடலாம், அங்கே இருப்போம்.
எப்பா, இங்க வாப்பா, இந்த வழியா தான்ப்பா போகணும். அப்பா, அம்மா கிஃப்ட் வாங்கி தரேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னடா? ஏய், சூப்பராக இருக்குடா.
நான் 3% தரலாமா?
ஆ.
நல்லா காமிக்க, இங்கே வச்சு உனக்கு நல்லா காமிக்கிறேனே.
ம், ஆ, வைடா வைடா.
அக்கா, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு தம்பி.
நீனும் நானும் அப்பா 3 பேர் சேர்ந்து தந்துடலாம்.
ஆ.
நான் அம்மா போய் கூட்டிகிட்டு வரேனே. அப்பா, நான் போய் அம்மா கூப்பிட்டு வரேனே.
ம், சரி, கூப்பிட்டு வா.
அம்மா, இங்க வாம்மா.
இருடா, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்டா.
வாம்மா.
எதுக்கு உடனே வா சொல்ற?
வாம்மா.
சரி இரு, வேலை செஞ்சு டயர்டா இருக்கும், தண்ணியாவது குடிச்சிட்டு வரேன்.
என்னடா இவன் இந்த மாதிரி பண்ணுறான்? என்னடா ஆச்சு?
ஏய், தண்ணி கூட குடிக்க விட மாட்டேங்கிற, எதுக்குடா தண்ணி கூட குடிக்க விட மாட்டேங்கிறீங்க?
வரேன்ப்பா, வரேன். வந்து அக்காருமா. ஆ, தரலாமாப்பா?
இப்போ எதுக்குடா வீடியோலாம் ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க?
அப்பா, சர்ப்ரைஸ் தந்துடலாமா?
பண்ணிடலாமே.
வாப்பா.
என்னடா சர்ப்ரைஸு?
ம்.
ஆ, இது எப்போ?
இந்தாம்மா.
Happy lovers day.
Happy lovers day.
Lovers day mummy.
Thank you, thank you. ஏய், எப்படிடா?
சரிம்மா, பிரியுமா, நீ தான் பிரிக்கணும்.
நான் தான் பிரிக்கணுமா?
ஆமாம்மா,
ஏய், எனக்கு மட்டும் தான் இவ்வளோ பெருசா?
எல்லாருக்குமேம்மா.
ஏய், ஹெல்ப் பண்ணுங்கடா.
என்னடா எப்படி வேணாலும் பிரிச்சிருட்டா?
இல்லைம்மா, இப்படி மட்டும் பிரிக்கணுமா?
ஆ, வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
அழகா பிரிக்கணுமா?
கட் பண்ணிடலாமா?
ஆமாம்மா.
என்னடா இப்படி அழகா பிரிக்கணும்னு சொல்றீங்க? கவர் வேற வர மாட்டேங்குதே.
ஒன்றும் ஸ்டாப் பண்ணிட்டான்.
பிரிக்கலாம் பிரிக்கலாமா?
வச்சுட்டா?
எடுமா எடுமா.
ம், எடுக்கட்டா?
ம் எடுமா. எடுக்கலாமா?
எடுக்கட்டா?
அழகா அழகா எடுமா. அம்மா
ஆ
அம்மா அப்படி எடுக்கக்கூடாது, இப்படி எடுக்கணுமா?
ம்.
என்னடா ஜாமெட்ரி பாக்ஸ் மாதிரி இருக்கு.
இப்போ பார்க்கவே தக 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 தகன்னு கோல்டாக இருக்குது.
என்னடா சாக்லேட் இருக்கு, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி வந்திருக்க?
உட்காரு.
டேய்
கவனிப்பா. இப்படிமா அப்படி பிரிச்சிருங்க.
இரு இரு அக்கா இரு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
பாரும்மா எப்படி ஒட்டிட்டு இருக்கு.
எப்படிடா திடீர்னு உனக்கு இப்படி ஒரு தோண்டல்?
சும்மாமா லவர்ஸ் டேல அதனால தரலான்னு தோணுச்சு. பாருங்க
அழகா வேற பிரிக்கணுமாங்க. இவன் வேற மறைச்சிக்கிறான், உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன்.
நம்மா இப்படி பேசுறீங்க, இதுவும் எங்களுக்கு அழகா வேணுமா?
நான் பொறுமையாக தான் பிக்கிறேன், ஆனால் அது கிராக்ஸ். வாவ், நல்லா இருக்கா?
செமையா இருக்குல்ல.
ம்,
அம்மா ஆட் எடுமா, ஆட்
ஹார்ட் வேணுமா? ஹார்ட்
ஆட் எடுக்கலாம் வாங்க.
எப்படி எடுக்கணும்?
பொறுமையாக எடுக்கலாம். அது அக்கா வாழ்ந்த மாதிரி எடுக்க முடியும்.
ஸ்டாப் பண்ண ஒரு நிமிஷம்.
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆ அம்மா இப்போ நான் எடுக்கிறேம்மா.
இப்போ இந்த ஹார்ட்டை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, உடைக்காம வரணுமா? சரி, எவனே எடுக்கிறானா?
உடஞ்சிச்சா?
மேன் மேன்.
போச்சு, எடுத்துட்டாங்க அழகா. ஹார்ட்டை மட்டும் எடுத்துட்டான். தனியாக வேணுமா ஹார்ட்டு? இதுவும் அழகா இருக்கு.
எப்படி எத்தான் பாருங்க
ஹார்ட் யாருக்கு?
எல்லாருக்குமே. சரி நான் ஒன்னே பண்ண போகிறேன்.
இப்போ என்ன பண்ண போற? ஒன்று ஒன்று பண்ண போறியா? இப்படி திருப்பி பாடுறா.
எது இப்படியா?
இரு இரு, நான் வைக்கிறேன், நீ ஏன் கஷ்டப்படுற? ஹார்ட்டில் பார்க்குறாராம் பாருங்க. எங்கடா தெரியலையே, உன் கண்ணே தெரியல.
அது தெரிஞ்சிச்சா? சரி வாங்க ஃபஸ்ட்டு சாப்பிடலாம். ஆட்டுங்க.
ஓ, மெல்ட் ஆகுது, மெல்ட் ஆகுது.
தாங்க எல்லாருக்கும் பாரு.
ம், அப்பாக்கு.
செம்ம டேஸ்ட்டுப்பா.
ம், சரி, நான் நீங்கள் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் விட்டுறேன்.
நானாக ஊட்டி விடுவேன். செம்ம டேஸ்ட்டு.
கிட்ட வா. ஆ, வச்சுக்கோ. அடுத்து தங்கவேலுக்கு.
நான் என் அம்மா கூட்டி விட போகிறேன்.
உங்கள் தெரியணும் உங்கள் ஃபேஸு.
ம்
நான் உங்களை கூட்டி விடுவேன்.
அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் சாப்பிட்டுறேன்.
எல்லாரும் அந்த லவர்ஸ் டேவை கொண்டாடுங்க. அவங்க ஃபேமிலியோட கொண்டாடுங்க.
அவங்கவுங்க ஃபேமிலியோட ஜாலியாக கொண்டாடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த சேனல் லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தட்டி விட்டுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு
சந்தோஷமா இருங்க எல்லாரும்.
உங்களுக்கு வரும்.
வரும்.
ஓகே, இருங்க.
நீங்களும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க.
ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் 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 பாய்.